அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசீர்வுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் gkastro அன்பான வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஒரு அற்புதமான சுபகிரகங்கள் வசிக்கக்கூடிய சுக்கிரன் ராகுடைய கேதுடைய சேர்ந்திருந்தா என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு பார்க்கணும். சுக்கிரங்கக்கூடிய ஒரு கிரகம் பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். நீங்க எந்த அளவுக்கு வசதியாக வாழ முடியும், எந்த அளவுக்கு உங்களோட கலை உணர்வு இருக்கிறது அப்படிங்கிறத ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய கிரகம். மூணு விஷயம்: கலை உணர்வு எவ்வளவு இருக்கு, எவ்வளவு சம்பாதிக்க முடியும், நீங்க ஆணா இருந்தா ஒரு பெண்ணுகிட்ட எப்படி இருக்கிறீங்க, ஒரு பொண்ணா இருந்தா இன்னொரு பொண்ணோட உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய முக்கியமான பிளானட்டு சுக்கிரன் மட்டும்தான். தோஷங்கள் தருவதில் நிறைய கிரகம் இருந்தாலும் இந்த சுக்கிரன் பாதிக்கப்படும் போது மட்டும் பெண் சாபம் அப்படிங்கிறது ஒண்ணு பெருசா வருது. அந்த அளவுக்கு வலிமையான ஒரு கிரகமா இந்த சுக்கிரன் இருக்காரு. அந்த சுக்கிரன் ராகுடைய கேதுடைய சேரும்போது என்ன நடக்குது, என்ன பெரிய வித்தியாசம் இருக்கும் அப்படின்றத வித்தியாசத்தை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்த ரெண்டு கிரகத்துக்கூடையுமே ராகு கேதுடையுமே சுக்கிரன் சேருவது அவர் நல்லது இல்லை, உறுதியே நல்லது இல்லை. இப்ப ராகுட சேர்ந்திருந்து அதோட தசாபத்தி நடந்துச்சுன்னா ஜாதகர் ஏண்டா இருக்கிறோங்கிற அளவுக்கு அவ்வளோ டைட்டு கொடுத்துரும். சுக்கிரன் கேதுவோட சேரும்போது அது தசாபத்தி நடக்கும்போது எல்லாமே இருக்கும், பயன்படுத்த முடியாம அமைதியாவே இருப்பார். ராகுக்கு எதுவுமே இருக்காது, அதனால அவர் பயன்படுத்த முடியாம இருப்பாரு. கேதுக்கு இருக்கும், பயன்படுத்த முடியாம இருப்பார். ரெண்டுக்குள்ள வித்தியாசம். சுக்கிரன் ராகு அந்த பிரச்சனைகளை பூரா வெளியே கொண்டு போய் தள்ளிரும். உனக்கு இவ்வளவுலாம் பிரச்சனை இருக்கு, இத்தனை பிரச்சனை இருக்குன்னு சொல்லிடும், ஊரே சந்தை சிரிக்கிற மாதிரிலாம் இருக்கும். சுக்கிரன் கேதுக்கு அந்த மாதிரிலாம் இருக்காது. அதே பிரச்சனையை பண்ணியிருப்பாரு, ஆனா அந்த பிரச்சனையோட கட்டுப்பாட்டுல இருக்கும். ஆனா அப்பவும் அவர் என்ன செய்ய தனிமைப்படுத்தப்படுவாரா, தனிமைப்படுத்தப்படுவார். சுக்கிரன் ராகுட சேரும்போது இருக்கக்கூடிய பாதிப்புக்கு 500 மதிப்பெண் போட்டா சுக்கிரன் கேதோடு சேர்க்கான பாதிப்பு 250 மதிப்பெண் போடலாம். அதுல சரி பாதி தான் போடலாம். ராகு கேதுகள்ல ராகு தான் மிக வலிமையான வீரியமான சர்ப்பம், கேது வலிமையற்ற சர்ப்பம்.
வயதான காலத்துல சுக்கிரன் கேது பாதிக்கப்படுது. ஏன்னா கேதுடைய பாதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். மத்தியமமான வயதுல சுக்கிரன் ராகு அதிகமா பாதிக்கப்படுது. ஏன்னா ராகுவோட தாக்கம் அதிகமா இருக்கும். ஆசைப்படக்கூடிய காலங்கள்ல சுக்கிரன் ராகு பாதிப்பு அதிகமாகும். ஆசை போது நினைக்கக்கூடிய காலத்துல சுக்கிரன் கேதுடைய பாதிப்பு அதிகமாகவும் மாற்று கருத்தோடு இருக்கும். சுக்கிரனுக்கு உக்கிரமான தெய்வங்களை கும்பிடும் போது நம்ம அதுல இருந்து ஒரு தன்னிறைவோ ஒரு மனநிறைவோ அடைவோம். சுக்கிரன் கேதுக்கு ஒரு சாத்விகமான தெய்வங்களை கும்பிடுறது, பிரம்மச்சரிய தெய்வங்களை கும்பிடுறது மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுல சுக்கிரன் கேதுக்கு ஒரு அம்பாளுடைய ஞானமோ இல்ல தெய்வீக சக்தியுடைய ஒரு நெருக்கமோ நமக்கு கிடைக்கும். அதன் மூலியமா மோட்சத்துக்கு போறதுக்கான வழி இல்ல நல்வாழ்க்கை வாழ்க்கை வழிகள் கிடைக்கிறதுக்கு கேது அங்க வேலை செய்யுது. சுக்கிரன் ராகு எந்த வகையிலையும் ஆன்மீகத்துல போக விடாம உங்களை மிரட்டி பாதுகாப்பா கைக்குள்ளே வச்சுக்கும். அப்ப இந்த ரெண்டு பேரும் ஒரு கோயிலுக்கு போனாங்கன்னா, சுக்கிரன் ராகு உள்ளவங்க போனாங்கன்னா வெறுமையிலையும் கசப்புலையும் போவாங்க. சில நேரத்துல ஏதாவது வேணும்னு கட்டாயப்படுத்தி கடவுளை கேட்கிற மாதிரி போவாங்க. சுக்கிரன் கேது சேர்க்கறதுக்குன்னு அப்படி இல்லை, போய் சாமியை மனசா கும்பிட்டுட்டு ஒண்ணுமே கேட்காம எந்திரிச்சு திரும்பி வந்துடுறாங்க. இந்த வெறுமையை இது குறிக்கிறது. சுக்கிரன் ராகு தனிமையையும் கசப்பையும் குறிக்கிறது. இந்த ரெண்டு கிரக சேர்க்கையில ரோட்ல இருந்து தகராறு பண்றாங்க, இல்ல வீட்டுக்குள்ள தகராறு பண்றாங்க, இல்ல 10 பேர் பாக்குற மாதிரி தகராறு பண்றாங்கன்னா அதுக்கு சுக்கிரன் ராகு முக்கியமான காரணம். கோர்ட்டுக்கு போறாங்க, பஞ்சாயத்துக்கு போறாங்க, சண்டை போடுறதா ஒரு கௌரவமா இருக்கு அப்படின்னா அது சுக்கிரன் கேது தான் காரணம். ஒரு சண்டையில கூட சுக்கிரன் கேது ஒரு கௌரவத்தையும் சுக்கிரன் ராகு வந்து ஒரு அசிங்கத்தையும் அதிகமா அள்ளி வீசிடும். சுக்கிரன் கேதுக்கு வந்து ஆசை இருக்கும், அந்த ஆசை கட்டுப்பாட்டுல இருக்கும். உதாரணமா ஷேர் மார்க்கெட்டு போகணும்னு வச்சுக்கோங்க. என்னோட மாத சம்பளம் ஒரு 50,000 தான், 45,000 வரைக்கும் தான் போவேன், அதுக்கு மேல போக மாட்டேன். ஏன்னா கேது என்னை கட்டுப்பாட்டிலே வச்சுருக்கும். சுக்கிரன் ராகுன்னு அப்படி இல்லை, என்னோட சம்பளம் 50,000 தான், 5 லட்சம் வரைக்கும் ரிஸ்க் எடுப்பேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த பொருளாதார விஷயங்கள்ல சுக்கிரன் கேது நம்மளை ஒரு கட்டுப்பாட்டுல வச்சுக்கு பயமுறுத்தி வச்சுக்கு நம்ம சுதந்திர மனப்பான்மையை கொடுக்க விடாம பாதுகாத்துட்டு இருக்கு. அதே சுக்கிரன் ராகு என்ன செய்யுதுன்னா உன்னால முடியும்னு ஒரு போலித்தனமான ஒரு பொய்யான தைரியத்தை கொடுத்து அதிகமா காயப்படுத்துதுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இந்த ரெண்டு கிரக சேர்க்கையில சுக்கிரன் ராகை விட சுக்கிரன் கேது பெரிய தீமை தருவதில்லை. அதே நேரத்துல ரொம்ப பெரிய லெவல்ல தொந்தரவு பண்ணி ராகு காலத்துல ரொம்ப தொந்தரவு பண்ணிருச்சு அப்படின்னா கேதுவுடைய காலங்கள்ல அதுக்கான பனிஷ்மெண்ட் கிடைக்கும். உதாரணமா சுக்கிரன் ராகுடைய தசாபத்தியில சுக்கிரன் ராகு வீட்டுல ஒரு தப்பு பண்ணிடுறாரு, தப்பு செய்யறாருன்னு வச்சுக்குவோம். சுக்கிரனுடைய கேது பத்தியில வந்து அழகா அதை புடிச்சு கொடுத்து சிக்க வச்சோம். இந்த ரெண்டு பேருமே தனித்தனியா காயப்படுத்தினாலும் கூட ஒரு தசைக்குள்ள ஒரு புத்தி இன்னொரு புத்தியை சார்ந்துதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. ராக கேது கவனிச்சுட்டே இருக்கு, கேது ராக கவனிச்சுக்கிட்டே இருக்கு. அதை நீங்க கூர்ந்து கவனிக்கலாம். இந்த கேது ஒரு ஞானகாரகன் அப்படின்னு ஒரு பேரு, இந்த ராகுக்கு ஒரு போககாரகன் பேரு. ஒரு பொருளை பார்த்தோன்னே அதுல என்ன இருக்குன்னு தேட வச்சோம்னா அது கேதோட வேலை.
அதுல என்ன இருக்குன்னு அந்த ஞானத்தை, இதை எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கும், எவ்வளவு எப்படி இருக்கும் அப்படின்னு ரசிக்க நினைச்சா அது ராகுவோட வேலை. அப்ப இதுல வந்து ஒரு நாகரிகத்தை பார்க்கணும் அப்படின்னா சுக்கிரன் கேது நாகரிகமா இருக்கும், சுக்கிரன் ராகு நாகரிகமா இருக்காது. நாகரிகங்கிறது ஆடைகள்ல மட்டும் இல்லை, செயல்பாடுகள்லையும் சேர்ந்துதான் சொல்றேன். சுக்கிரன் ராகுக்கு மினுமினுப்பா ரொம்ப காஸ்ட்லியா ரொம்ப ரிச்சா இருக்கணும்னு தோண வைக்கும். சுக்கிரன் கேது அப்படிலாம் எதிர்பார்க்காது. சாதாரண ஒரு சிம்பிளான ஆடையில ரொம்ப சிம்பிளா போயிட்டு இருக்கும். சுக்கிரன் ராகு இருக்கவங்களுக்கு முடி நிறைய இருக்கும், பின்னால் பூரா கொட்டி போயிடும். சுக்கிரன் கேது இருக்கவங்களுக்கு ஒரே சீரான முடிதான் ரொம்ப காலங்களுக்கு. ஸோ அதனால இந்த தலைமுடி சம்பந்தப்பட்ட விஷயங்களை சுக்கிரன் கேது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இது பெண் சாபத்தை கொடுக்குமானா கொடுக்கும். சுக்கிரன் ராகு கொடுக்கறது அந்த பெண் சாபம் 1000 மடங்கு அதிகம்னா சுக்கிரன் கேதுக்கு வந்து வெறும் 100 மடங்கு தான் சொல்லலாம், 10ல் 1 பங்கு தான். அப்ப பெண் சாபத்துல சுக்கிரன் கேதா சுக்கிரன் ராகனா சுக்கிரன் ராகு தான் மதிப்பு ரொம்ப அதிகம். அந்த பாதிப்பு தான் ரொம்ப பாதிக்கும். அதுல கூடுதல் கவனம் எடுத்து செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படி இருக்கு அப்படின்னா நீங்க ராமேஸ்வரம் மாதிரி இடங்கள்ல உங்களுடைய பிதர்கர்மா கழிச்சுக்கிறது சால சிறந்தது. என்ன விதமான கர்மான்னு பார்த்து அதை கழிச்சுக்கிறது சால சிறந்தது. இப்படி எடுத்துக்கிறோம். ஒரு மீன லக்னம், 8வது வீடு சுக்கிரன் வீடு, அங்க ராகுவோட நட்சத்திரம் இருக்கு. இப்ப அங்க சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குன்னு வச்சுக்கிறோம். அது எப்படி இருக்கும்னா அந்த ஜாதக அந்த தசாபுத்தி காலங்கள ஏண்டா உயிர் வாழ்றோம்ங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அதே வீட்டுல சுக்கிரன் கேது இருந்ததுன்னா குடும்பத்தை விட்டு ஒதுங்கி போய் தனிமையா இருக்க விரும்புறாங்க. இது சண்டை போட்டோ இல்ல சமாதானமோ அந்த தனிமையை விரும்புறாங்க. சுக்கிரன் ராகு தனிமையை விரும்பல, ஒன்றுக்கு மேற்பட்ட துணையை ஏற்படுத்தி கொள்ள விரும்புது. போலி மரியாதைய, போலி ஆசைய, போலி அதிகாரத்தை, போலி விசுவாசத்தை, இதுக்கெல்லாம் சுக்கிரன் ராகு தான் மூல காரணமா கொடுத்துட்டு இருக்கு. அப்ப சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்க போலி அதிகாரம், போலி பணவரவு, போலி பந்தா, போலி விதமான வாழ்க்கை, இதெல்லாம் ரொம்ப ரெடியா இருக்காங்க. சுக்கிரன் கேது வந்து அந்த போலித்தன்மையை நோக்கி பயணிக்கலை, இருக்கவில்லை. இந்த ரெண்டு கிரக சேர்க்கையில சுக்கிரன் ராகு தரக்கூடிய பாதிப்பு 1000ம்னா சுக்கிரங்கோட பாதிப்பு 10ல் 1 பங்கு 100 தான். அது இந்த கிரக சேர்க்கையில சுக்கிரனாக்கு தான் அதிகப்படியான தீமை, சுக்கிரங்களுக்கு அதிகப்படியான தீமை இல்லைன்னு சொல்லி இந்த இதை நிறைவு பண்ணிக்கலாம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா ஜோதிடத்துடைய கடுமையான விதிகளை இல்லை கிரக சேர்க்கையுடைய புரிதலை எளிமையா புரிய வைக்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு வரோம். அந்த முயற்சிகளை எங்களோட ஆய்வுகள் என்ன சொன்ன பலன்கள்லாம் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி பதிவுகளாக போட்டுட்டு வரேன். அதை நீங்க பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பா பக்காவா மேட்ச் ஆகும். இது ஒரு அனுபவம் சார்ந்த ஒரு பதிவுனால சிறப்பா இருக்கும். இதை நம்ம ஒரு வகுப்புகளை தொடர்ந்து பயன்படுத்தி சொல்லி கொடுத்துக்கிட்டே வரோம். அதாவது ஜோதிடம் படிக்கணும்னு தோணுச்சுன்னா கீழே நம்பரை தொடர்பு செய்யலாம். வர அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி மாலை ஆன்லைன் வகுப்புல நம்மளோட ஜோதிட பயிற்சி பள்ளி நடக்க காத்திருக்குது. அந்த ஜோதிட பயிற்சி வகுப்புல நானும் கலந்துக்கிறேன். என்னோட வகுப்பு ஒரு நாள் இருக்கும். ஸோ படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க தாராளமா நீங்க இதை கழுவிக்கலாம். ஜோதிடம் படிப்பதற்கு முன் உங்களோட மனநிலை பொருளாதாரம் எப்படி இருந்துச்சுன்னு குறிச்சு வச்சுக்கோங்க. ஸோ ஜோதிடம் படிச்சதுக்கு பின்னால் உங்களோட மனநிலை போற எப்படின்னு பாருங்க. கண்டிப்பா சிறப்பா இருக்குங்கிற உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு தர்றேன். வாழ்வியல் மாற்றமே உங்களுக்கு நிறைய சேஞ்சை கொடுக்கும் அப்படின்னு உத்தரவாதமா சொல்றேன். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் விஞ்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.